தமிழ்நாட்டில் தொடர்ந்து மழை பதிவாயிட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்ச மழை எங்கே பதிவாயிருக்கு, அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை எங்கங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தருமபுரி மாவட்டம் மாரத்தஹள்ளியில் வந்து பதினெட்டு சென்டிமீட்டர் மழையானது பெய்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் சேர்வலாறு அணையில் ஒம்பது சென்டிமீட்டர் மழையானது பெய்திருக்கு. அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி அணையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே, அப்புறம் திருநெல்வேலி மணிமுத்தாறு, தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல், அதே போல் திருச்சிராப்பள்ளி புள்ளம்பாடி, அப்புறம் வந்து நீலகிரி மாவட்டம் தாலுக்கா அலுவலகம், இங்கெல்லாம் ஏழு சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. அதே போல் நம்மளுடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்பரநாடு, அப்புறம் நீலகிரி மாவட்டம் தேவாலா, இந்த பகுதியிலலாம் ஆறு சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. திருச்சியிலையுமே பல இடங்கள்லையும் மழை பதிவாயிருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், நீலகிரி மாவட்டம், தேனி மாவட்டம், இந்த பகுதிகளில் தான் கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் திருப்பத்தூர், திருச்சி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி இந்த பகுதியில் தான் மழை பதிவாயிருக்கு. அதே போல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை எப்படி இருக்குன்னா, இன்னைய பொறுத்த வரைக்கும் இன்று அக்டோபர் பதினொன்றாம் தேதி நீலகிரி, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை இன்னைக்கு பதிவாகும். அதே போல் கோயம்புத்தூர், திருநெல்வேலி, திருப்பூர் மலை மாவட்டங்கள் இந்த பகுதிகள், அப்புறம் வந்து நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், நாமக்கல், ஈரோடு, தென்காசி இந்த மாவட்டங்கள், அப்புறம் காரைக்கால், இங்கெல்லாம் வந்து இன்றைக்கி ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகலாம். அதே போல் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நாளைக்கு கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, தென்காசி, மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் ஓரிடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. நாளை மறுநாள் அக்டோபர் பதிமூணாம் தேதி கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தோட மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, தேனி, திண்டுக்கல், சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் ஓரிடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் பதினாலாம் தேதி கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தோட மலைப்பகுதிகள், நீலகிரி மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஐந்து நாட்களுக்கு இருக்கக்கூடிய வானிலை அறிக்கை. எல்லா இடங்கள்லையும் மழை பெய்யும், இந்த மாவட்டம் அந்த மாவட்டம்னு இல்லை. இனிமேல் ஒதுக்காமல் எல்லா இடத்துலையும் மழை வந்து ஒரு ஒரு நாளுமே இருந்துகிட்ருக்கும். மாலை நேர மழை, இரவு நேர மழை, காலையிலேயே மழை. இனிமேல் வந்து அக்டோபர் மாதம் பிறந்துருச்சுல்ல, அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்க போதில்ல, அதனால் வந்து நமக்கு இப்படி இருக்கும். குறிப்பாக நமக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தீவிரமான நிகழ்வு, தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு நெருக்கமாக அக்டோபர் இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதியில் வரப்போகுது. ஒரு பலத்த மழையை கொடுக்க போகுது. ஒரு மழை, ஒரு மிகப்பெரிய மழையை வந்து இந்த மாத இறுதிக்குள்ளே ஒரு தீவிரமான நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்து கொடுக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.